இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவரும் ஆகிய சுவன் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள் ஜபம் பரிசுத்தம் ஒன்று திமுத்தியு நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் அது தெய்வ வசனத்தினாலும் ஜபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும் பலர் அசுத்தம் என்று சொல்லி உறவுகளை உணர்வுகளை உணவுகளை சில உதவிகளை உதாசனப்படுத்துகின்றனர் ஆவியானவர் நம்மை வழிநடத்தும் போது மாயமற்ற மனசாட்சியோடு வாழ முடியும் இந்த வேத பகுதியிலும் தேவன் படைத்த எல்லாம் நல்லதாக இருக்கின்றது நாம் எதையும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை இது சொல்லுகின்றதை நாம் கவனிக்க முடியும் நாம் எந்த உணவை உட்கொள்ளும் போதும் அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபித்து உண்ண வேண்டும் சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும் அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவ்விசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும் எனவே நாம் எதை செய்தாலும் புசித்தாலும் குடித்தாலும் கத்தருக்கென்று புசிப்போம் குடிப்போம் ஜபத்தோடு கூட அவைகளை செய்வோம் ஜபம் அன்பின் தகப்பனே எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே வார்த்தையினாலும் ஜபத்தோடும் நீர் பரிசுத்தமாக்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அம்மேன்